வணக்கம் நண்பர்களே. நான் தினமும் அலுவலகத்துக்கு பைக்கில் தான் போகிறேன். கிட்டத்தட்ட 25 கிலோமீட்ரு பயணிக்கிற மாதிரி இருக்கும் என்னோடய வீட்டுக்கும் அலுவலகத்துக்குமாக. அப்படி 25 கிலோமீட்ரு பயணிக்கும்போது நான் போகிற பாதையில் என்னை கடந்து செல்லக்கூடிய வாகனங்கள், எனக்கு முன்பாக செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே தான் போவோம். அதில் பார்த்தோன்னா அந்த ஆட்டோக்களின் பின்பக்கம் வாசகங்கள் இருக்குல்ல, அது ரொம்பவே என்னை ஈர்க்கும். சில வாசகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக ரொம்ப ஆழமான கருத்துக்களை வந்து எளிமையாக நமக்கு புரிகிற மாதிரி எழுதியிருப்பாங்க. நிறையா அனுபவ கருத்துக்கள் எழுதியிருப்பாங்க. அதெல்லாமே வந்து என்னை வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனாலே நான் அதை கவனிப்பேன். ஒரு நாள் அப்படி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ போய்கிட்டு இருக்குது. அது நல்ல வேகமாக போயிருந்துச்சுன்னா நமக்கு ஒன்றும் இல்லை, அது பாட்டுக்கு முன்னாடி கடந்து போயிடும், நம்ம அதுக்கு பின்னாடி போயிட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த ஆட்டோ வந்து ஒரு நிதானத்துலேயே போகுது, என்னோடய வேகத்தை விட கம்மியாக போகுது. சரி, அதை முந்தி போகலான்னு பார்த்து லெஃப்ட்டில் போகலான்னு பார்த்தா அதுவும் லெஃப்ட்டில் வருது, ரைட்டில் போகலான்னு பார்த்தா ரைட்லேயே வருது. ஆக மொத்தம் நம்மளை வந்து முந்தியே போக விட மாட்டேங்குது, ஒரு லெவல்லே வச்சுக்கிட்டு இருக்குது. என்னடா அது இப்படி இருக்குங்கிறப்ப அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி ஒரு வாசகம் எழுதியிருக்கு. அதை நான் கவனிக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்ட்டு அதில் எழுதியிருக்குங்க. அது உண்மை தானே? அப்போ வந்துட்டு நம்மளை விட்டு விலகவும் விலகாது, நம்மளை கைவிடவும் கைவிடாது, நம்மளை அணை கட்டின மாதிரியே போயிட்டுருக்கும் போல். அதுக்காகவே அந்த ஆட்டோவில் எழுதியிருக்காங்களோ அப்படின்னு தோணுச்சு. அடுத்து ஒரு நாள் வந்துட்டு அப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு ஆட்டோவில் எழுதியிருந்த வாசகம், அதில் பார்த்திங்கன்னா அந்த வாசகம் மட்டும் இல்லை, அது எழுதப்பட்ட முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே என்னை வந்து ரொம்பவே சிந்திக்க வச்சதுங்க. அதாவது அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, வாழ்க்கையில் அடிபட்டால்தான் உலகம் எப்படிப்பட்ட உண்மையை புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் அடிபட்டால்தான் உலகம் எப்படிப்பட்டதென்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அந்த வாசகமே வந்துட்டு ரொம்ப ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அது எப்படி எழுதியிருக்காங்கன்னா, பொதுவாக என்ன பண்ணுவாங்க, கணினியில் பிரிண்ட் பண்ணி அதை அந்த எழுத்துக்களை ஒட்டியிருப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ஆர்டிஸ்ட்டை கொடுத்து ரொம்ப அழகியலோடு அந்த இதை எழுதியிருப்பாங்க. அந்த ரெண்டுமே இல்லாமல் அது ஏதோ வந்து ஒரு பெயிண்ட்டுக்குள்ளே வந்துட்டு விரலை முக்கி அதை வச்சு அப்படியே கைட்டே எழுதுன மாதிரி, அல்லது ஒரு குச்சியை முக்கி அதை வச்சு எழுதுன மாதிரி தான் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னால் என்ன புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா, அவருக்குள்ளே வந்து பெரிய ஒரு மன வலி இருக்குது, வேதனை இருக்கிறது. அவருக்கு அது ஒரு வேளை அந்த ஆட்டோ வாங்குற சார்ந்த நிதி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருக்க ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்க்கையில் ஏதோ விதத்தில் அடிபட்டிருக்கிறாரு. அப்போ அவரை சுற்றி இருக்கக்கூடிய உலகம், அது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அவங்களாம் வந்துட்டு இவரை வந்து கைவிடக்கூடிய நிலமையில வந்துட்டு அந்த வேதனையை வந்து இந்த ஆட்டோவில் பின்பக்கம் எழுதி தன்னோட வேதனையை வந்து ஒரு பக்கம் இறக்கி வைக்கிறார். இன்னொன்று மற்றவங்களுக்கும் ஒரு அதை ஒரு அனுபவ பாடமாக வந்து புரிஞ்சிக்க சொல்கிறாரு. எப்பயுமே நம்மளோட மன வேதனையை வந்துட்டு எப்பயுமே இறக்கி வச்சிருங்க. யாரோ ஒருத்தர்ட்ட இறக்கி வைக்கணும், ஏதோ ஒரு இடத்துல இறக்கி வச்சிருங்க. நிறைய பேர் அதுதான் வந்துட்டு நான் கடவுள்கிட்ட போய் இறக்கி வைக்கிறேன்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து இறக்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனது ரிலீஃப் ஆகும். நீங்கள் வந்து அந்த மனபாரம், அந்த மன அழுத்தம், அந்த இது இருந்துச்சுனாலே வந்துட்டு நமக்கு உடல்நல பாதிப்பு தான். அப்போ வந்து எப்பயுமே வந்துட்டு உங்களுக்குள்ளே வந்து ஒரு மன அழுத்தம் இருக்கா, உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான நபர்கள்ட்ட வந்து அதை வந்து இறக்கி வைங்க. அவங்க வந்துட்டு ஒரு பக்கம் உங்களோட சுமை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் ஏதாவது இருந்துச்சுனாலும் அதையும் சொல்லுவாங்க. ஒரு தீர்வு சொல்லுவாங்க அல்லது ஒரு ஆறுதலை சொல்வார்கள். அதனால் அப்படிப்பட்ட நண்பர்களை, உறவினர்களை, நல்ல உறவினர்களை நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. அவங்கள வந்துட்டு நீங்கள் எப்பயுமே உங்களோட நட்பில் வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் உங்களோட குறைகளை இருந்தால் பகிர்ந்துக்கோங்க. அப்போ வந்து உங்களோட கவலைகள் தீரக்கூடும். அப்போது உங்களோட உடல்நல பாதிப்புலேருந்து நீங்கள் மீளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அடுத்தடுத்து நீங்கள் வந்து மேலே போகலாம். அந்த ஒரு மனச்சிக்கலுக்குள்ளேயே இருக்காமல் இருக்கலாம். அதனால் நல்ல நண்பர்களை, நல்ல உறவினர்களை வளர்த்துக்கோங்க. உங்களோட மனச்சிக்கல்களை வந்து அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த ஒரு ஆட்டோ வாசகம் வந்து எனக்குள்ளே வந்து கடத்துச்சு. அது உங்களிடம் நான் இன்று கடத்துகிறேன். நன்றி, வணக்கம்.